சிறுகதை. நா. பார்த்தசாரதி அவர்களின் படைப்பில் அரண்டவன் கண்கள். பந்தய நாள் நெருங்க நெருங்க முனியாண்டிக்கு துணிச்சலும் தைரியமும் எதிர்பார்த்ததற்கு மாறாக பெருகி கொண்டு வந்தன. ஆனால் மனவிளிம்பில் இனம் புரியாமல் தோன்றி மறைந்து கொண்டிருக்கும் பயசலனத்தை அடக்க முடியவில்லை. அந்த சலனம் அவனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. வென்று விடலாம் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்து கொண்டிருந்தது. ஆயிற்று, அமாவாசைக்கு இன்னும் மூன்றே நாட்கள் இருந்தன. பூந்துறை கிராமம் முழுவதும் அந்த பந்தயத்தின் முடிவை எதிர்நோக்கி காத்திருந்தது என்றால் அதில் சற்றளவும் வியப்பிற்கு இடமே இல்லை. இருந்தாலும் ஒன்று மட்டும் உண்மை, பந்தயத்தின் முடிவு பந்தயம் போட்ட முனியாண்டிக்கு வெற்றியாக இருக்காது, ஏன் இருக்கவே கூடாது என்பது கிராமத்தின் ஏகோபித்த விருப்பம். ஏனென்றால் கேள்வியை எழுப்பினால் முனியாண்டியின் பந்தயம் அத்தகைய முறையில் அமைந்திருந்தது. கிராம மக்களின் தலைமுறை தலைமுறையான நம்பிக்கையை தகர்த்தெறிவதாக இருந்தது அவன் பந்தயம். அவன் வெற்றி அவர்கள் நம்பிக்கையை பாதித்தது. அந்த பாதகம் ஏற்படுவதை அவர்களால் ஒருபோதும் பொறுக்க முடியாது. ஊறிப்போன பழைய எண்ணங்களை உடனடியாக விலக்குவது என்பது அவ்வளவு எளிய காரியமல்ல. பலருடைய ஒன்று சேர்ந்த நம்பிக்கை ஒரு தனி மனிதனால் எழப்படுவதை எப்படி சமூகமாகிய அந்த பலர் பொறுப்பார்கள்? எனவே முனியாண்டிக்கு வெற்றி கிடைத்து விடுமோ என்ற சந்தேகத்தை கூட தங்கள் மனதில் தோன்ற விடாமல் தடுத்து கொண்டிருந்தனர். நண்பர் திருவடியா பிள்ளை இவ்வாறு கூறிவிட்டு பொடிமட்டையை அவிழ்த்தார். அது என்ன ஐயா, அப்படி ஆச்சரியமான பந்தயம்? நான் வியப்பு தாங்க முடியாமல் கேட்டேன். அதைத்தானே சொல்லப் போகிறேன் என்று ஆரம்பித்தார் நண்பர். எனக்கு ஞாயிற்றுக்கிழமை பொழுதுபோக்கு சாதனம் பிள்ளை அவர்தான். இதோ பொடி மட்டையை உள்ளே சொருகிக் கொண்டு அவர் கனைத்த வண்ணம் கதையை தொடங்கிவிட்டார். பிளாவடியார் கோவில் மகிழ மரம் என்றால் பூந்துறையில் அழுத பிள்ளை வாய் மூடும். பறந்து விரிந்த அந்த வயதான மகிழ மரத்தடியில் கோவில் கொண்டிருக்கும் பிளாவடி கருப்பண்ண சாமிக்கு கூட அவ்வளவு ஆற்றல் இருந்ததாக சொல்வதற்கில்லை. பொழுது சாய்வதற்கு ஆரம்பித்து விட்டால் போதும், உயிருக்கு ஆசை உள்ளவர்கள் பிளாவடியார் கோவில் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள். யட்சினிகளுக்கும் மோகினி தேவதைகளுக்கும் அந்த மரம் இருப்பிடம் என்பது கரண பரம்பரையாக அந்த ஊர் அறிந்து வந்த உண்மை. வருடத்தில் ஒருவராது அந்த மரத்தடியில் பலியாக தவறினதே இல்லை. போன ஆனி மாசம் மாலை மயங்கும் நேரத்தில் அதே இடத்தில் ரத்தம் கக்கி செத்த சின்ன கருப்பனை ஊரார் மறந்துவிட முடியுமா என்ன? இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. பரம்பரை நம்பிக்கையாலும் பிரத்யட்சத்தாலும் உண்மையான ஒன்றை இந்த நேற்று பய முனியாண்டி நாலு கோணல் எழுத்தை படித்துவிட்டு மறுப்பதை சகிக்க முடியுமா என்ன? இதையெல்லாம் விட இயற்கையாகவே பிளாவடியார் கோவில் அமைந்திருக்கும் இடம் இருட்டின பிறகு போவதற்கு வசதியற்றது. இந்த நம்பிக்கை வேறு முனியாண்டிக்கு தோல்வி என்று அவர்கள் கருத இடம் கொடுத்து கொண்டிருந்தது.
இவ்வளவுக்கும் காரணமாக அந்த பிளாவடியார் கோயில் அமைந்திருக்கும் விதத்தை சற்று தெரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு நோக்கி மேல் கீழாக அமைந்த பூந்துறை கிராமம் மூன்று புறங்களிலும் குன்றுகளால் சூழப்பட்டிருந்தது. ஊரை சுற்றி முத்தாரம் விட்டது போல் சிற்றாறு ஒன்று இரண்டாக பிரிந்து ஓடிக்கொண்டிருந்தது. இந்த சிற்றாறு மேற்கே உள்ள குன்றில் உற்பத்தியாகிறது. அது பின் இரண்டாக பிரிந்து ஊருக்கு தென்பகுதியில் ஒன்றும் வடபகுதியில் ஒன்றுமாக பாய்கிறது. இந்த ஆறு உற்பத்தியாகும் இடத்தை ஒட்டிதான் பிளாவடியார் கோயில் அமைந்திருக்கிறது. மலை சரிவில் அடர்த்தியான மரக்கூடத்திற்கிடையே இருந்த அந்த இடத்தில் பகற்பொழுதில் வெயிலே நுழைய முடியாது. ஊரிலிருந்து அதற்கு ஒரு ஒற்றையடி பாதை உண்டு. அந்த பாதையின் முற்பகுதி ஒளிய பின்னுள்ள வழி முழுவதும் அடர்த்தியான காட்டுக்கிடையே செல்லக்கூடியது. அந்த ஒற்றையடி பாதையை விட்டு விலகாமல் நேரே சென்றால் மூன்று மைல்களில் பிளாவடியார் கோவிலுக்கு வந்து சேரலாம். காட்டு சில்வண்டுகளின் கீ இந்த ரிங்கார சப்தம் இடையே விடாது ஒலித்து கொண்டிருக்கும். அந்த சப்தத்தை வெற்றி கொள்வது போல் சோவென்று இரைச்சலுடன் முப்பது அடி உயரத்திலிருந்து அருவி ஒன்று விழுந்து கொண்டிருக்கும். கோவிலுக்கு பின்புறம் அமைந்திருந்த மலைப்பிளவிலிருந்து விழும் இந்த நீர் வீழ்ச்சியில் தண்ணீர் தான் ஊருக்குள் ஆறாக ஓடுவது. அருவி விழும் பள்ளத்தை அடுத்து சிறிது சம அளவான தரைப்பகுதி இருந்தது. அதன் நடுவில் ஒரு பெரிய மகிழ மரம் கொப்பும் கிளையுமாக விரிந்து படர்ந்திருந்தது. காலை நேரத்துல அந்த இடத்தில் வந்தால் ஒரு மகிழம் பூ மணம் மூக்கை துளைக்கும். மகிழ மரத்தை ஒட்டி எப்போதோ கட்டப்பட்ட ஒரு சிறு கோவில் மதியலோடு உராய்த்து கொண்டு வளர்ந்திருந்த ஒரு முதிர்ந்த பலாமரம். இவ்வளவுதான் குறிப்பிடத்தக்கவை. எப்பொழுதாவது கூட்டமாக சாமி கும்பிட வருகிறவர்கள் அடுப்பு வைத்து கரியேறிய குண்டு கற்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக கிடக்கும். தரையில் மகிழம்பூ திரண்டு வாரற்று உதிர்ந்து கிடக்கும். அதை திரட்டவோ மூக்கில் நுகரவோ தலையில் சூடவோ கூடாது என்பது அந்த பக்கத்து நியதி. யட்சினி மோகினிகள் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் என்பது அவர்கள் பயம். ஒரு சமயம் கிராம மக்கள் சொல்வதை கேலி செய்த forest range officer Muruga Mudaliar அனுபவித்த கஷ்டத்தை இப்பொழுது மேற்கோளாக எடுத்து சொல்வார்கள். அப்போதுதான் கணவன் வீட்டிலிருந்து வயிற்று பிள்ளையுமாக வந்த முதலியார் மகள் அப்பா கொடுத்த மகிழம்பூவை விஷயம் தெரியாமல் வைத்து கொண்டாள். நிறை மாதம் பெண் குழந்தை பிறந்தது, வளர்ந்தது. இதோ இன்றைக்கு எட்டு வயசு. தலையில் மயிரை முளைக்கவில்லையே, வழுக்கை, இப்படியாக பல பல செய்திகள் இருந்தும் முனியாண்டி தளரவில்லை, ஒப்புக்கொண்டு விட்டான். முதலில் இந்த பந்தயம் போட வேண்டிய அவசியம் எப்படி ஏற்பட்டது என்பதை காண்போம். சர்வ சாதாரணமாக ஆரம்பித்த தகராறு பேச்சு முற்றி பந்தயமாக முடிந்துவிட்டது. ஊர் சாவடியில் விடுமுறைக்காக பூந்துறை வந்திருந்த முனியாண்டி உட்கார்ந்து கொண்டிருந்தான். பல் விளக்கிக் கொண்டே அங்கே வந்து சேர்ந்தான் முத்தையா. அடுத்தாற்போல் செங்கப்படையன் வந்தான். எதையெதையோ பேசின பின் பேச்சு பிளாவடியார் கோவில் வந்து நின்றது. பிளாவடியார் கோவில் மகிழ மரத்தின் பிரதாபங்களை செங்கப்படையன் ஒரேடியாக அளந்தான். முத்தையா அதற்கு ஒத்தினான். பேச்சு வளர வளர சாவடியில் ஊர் விடலை பிள்ளைகள் நிறைந்து விட்டன. முனியாண்டி எல்லாம் சுத்த புரட்டு என்று சாதித்தான். மோகினியாம் யட்சனியாம் அந்த கதையெல்லாம் மூட்டை கட்டிவை அப்பேன், சும்மா உருட்டாதே, வேணும்னாவா அப்பேன், ஒரு பந்தயம் போட்டு விடலாம். முனியாண்டி எகத்தாளமாக பேசிவிட்டான்.
அப்படி வா தம்பி வழிக்கு. வர்ற அமாவாசை அன்னைக்கு இரவு பத்து மணிக்கு புறப்பட்டு போய் அந்த மகிழ மரத்தில் நாங்க கொடுக்கிற ஆணியை அடிச்சிட்டு வந்துடு. ஆனா ஒன்று, நீ தனியாகத்தான் போகணும். போக வர ரெண்டு மணி நேரம் கொடுத்துருக்கோம். இதே நீ செஞ்சுட்டா இருபது ரூபா பந்தயம். நான் பத்து, முத்தையா பையா பத்து. பணம் போனா போகுது, எங்கே பார்க்கலாம்? ம், ஆம்பளை சிங்கத்தை. செங்கப்படையன் கொஞ்சம் அழுத்தமாக பேசினான். ஏன் இருக்கிற பேய் எனக்குத்தானே இருக்கும், அதுக்கு அம்மாவாசை என்னத்துக்கா? பேய் அடிக்காம பிழைச்சிக்கிட்டாலும் இருட்டிலே பூச்சி போட்டாவது கடிக்கணுமேனு பார்க்குறீங்களா? அப்படித்தானே? சிரித்து கொண்டு முனியாண்டி இதை கேட்டான். அப்போ ஒன்று செய், இருட்டுறதற்காக ஒரு பேட்டரி லைட் வச்சுக்க, அவ்வளவுதானே? முத்தையன் அனுதாபப்பட்ட மாதிரி இதை சொல்லி வைத்தான். நிறுத்து அன்னை, ரொம்ப அழக்காதே. உன் பந்தய பணம் கிடக்குது விடு, அதுக்காக இதை நான் செஞ்சுறேன்னு நினைச்சிராதே. உங்கள் முட்டாள்தனத்துக்கு ஒரு பாடம் காட்டணும், அதுதான் என் நினைவு. இருட்டுக்கு பயந்தவன் நான் இல்லை. அமாவாசையானா என்ன, பௌர்ணமியானா என்ன, துணிவு இருந்தா நடக்காதா? பயந்தானே இருட்டு. இயற்கையாகவே துடுக்குத்தனம் நிறைந்த முனியாண்டி இப்படி பேசுவதில் ஆச்சரியமில்லை. உண்மையில் அவன் அந்த பந்தயத்தை பற்றி கவலைப்படவில்லைதான், அதற்கு மாறாக சந்தோஷப்பட்டான் என்று கூட சொல்லலாம். கல்லூரியில் படித்து வந்து அவன் விடுமுறைக்காக கிராமம் வந்திருந்தான். அவனுடைய கல்லூரி வாழ்வின் சூழ்நிலை இந்த அசட்டு நம்பிக்கையில் ஓரளவு இகழ்ச்சி ஏற்படுத்தும்படி செய்திருந்தது. அதோடு கூட இம்மாதிரி நம்பிக்கைகளை பொய்யாக வேண்டுமென்றே அழுத்தமான எண்ணம் அவனை பற்றியிருந்தது. அதுதான் இந்த பந்தயத்தை விளையாட்டு வினையுமாக ஏற்படுத்திவிட்டது. செங்கப்படையன், முத்தையா, முனியாண்டி இவர்கள் எல்லாம் இருபது இருபத்தைந்து வயதுடைய விடலை பிள்ளைகள். இவர்கள் கிராமத்திலே விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே இது விஷயமாக நம்பிக்கை இழக்க முடியாமல் சூழ்நிலை அமர்ந்திருந்தது. முனியாண்டியின் வேண்டுகோளின் பேரில் இந்த பந்தய ஏற்பாடு கமுகமாக நான்கைந்து விடலை பிள்ளைகளுக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. காரணம், பெரியவர்களுக்கு தெரிந்திருந்தால் இதை நிச்சயமாக கலைத்து விடுவார்கள் என்பதுதான். முனியாண்டி இதை ரகசியமாக முடிப்பதற்கு ஏற்பாடு செய்தது வேறொரு காரணத்தால் அவன் தகப்பனார் காதில் இந்த விஷயம் விழுந்து விட்டால் அவனை வீட்டை விட்டு வெளியே போகாதே என்று சொல்லிவிடுவார். பிளாவடியானையும் மகிழ மரத்தையும் பற்றி அவருக்கு செங்கப்படையனை காட்டிலும் அழுத்தமான நம்பிக்கை. ஆனால் எல்லாம் திட்டப்படி நடக்கிறதா என்ன? எப்படியோ விஷயம் ஊர் முழுவதும் பரவி இருந்தது. நல்ல வேளையாக சதுரகிரி மகாலிங்கம் வரை போயிருந்த முனியாண்டியின் தாய் தந்தையார் அமாவாசைக்கு பிறகுதான் வருவதாக சொல்லி போயிருந்தனர். ஊரில் தன்னை தடுக்க வேறு சில பெரியவர்களையும் உறவினர்களையும் மறுக்க முடியாதபடி தன் சாமர்த்தியமான பேச்சால் தடுத்து விட்டான் முனியாண்டி. எப்படியோ பந்தயம் பயங்கரமானது என்று பிளாவடியனை பற்றி கேள்விப்பட்டு நம்பியவர்கள் கருதினாலும் முடிவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். மேலே நாம் குறித்தபடி கிராமமே எதிர்பார்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அமாவாசை வந்தது. குறித்த பொழுதில் சாவடியில் நண்பர்கள் கூடினர். சாவடிக்கு வெளியே ஒரே மைக்கு குழப்பமாயிருந்தது. ஒன்பதரை மணிக்கு முனியாண்டி சிரித்துக்கொண்டே உள்ளே நுழைந்தான். செங்கப்படையானுக்கு முனியாண்டியின் முகசாயலில் பயத்தின் அறிகுறி சிறிதும் இருப்பதாகவே தெரியவில்லை. பய போயிட்டு வந்தாலும் வந்துடுவான் போலிருக்கே என்று எண்ணினான். புதிதாக கரண்டடைத்த ஒரு மூன்று செஸ் பேட்டரியை முத்தையா முனியாண்டியிடம் நீட்டினான்.
செங்கப்படையன் சாவடி மாட பிறையிலிருந்து தயாராக வைத்திருந்த சுத்தியலையும் சாண நீள ஆணி ஒன்றையும் முனியாண்டியிடம் கொண்டு வந்து கொடுத்தான். முனியாண்டி புன்சிரிப்புடன் அவைகளை வாங்கி கொண்டான். கூடியிருந்த விடலை பிள்ளைகளுக்கு ஒரே ஆச்சரியமாயிருந்தது. பட்டணத்தில் இருட்டையே கண்டறியாத முனியாண்டி எப்படி இந்த மைக்குழம்பிலே சிறிய பேட்டரியை துணை கொண்டு போக முடியும்? முனியாண்டியின் கேலி சிரிப்பு அவர்களுக்கு தங்கள் நம்பிக்கை கரைவது போன்ற உணர்ச்சியை உண்டாக்கியது. மணி பத்து. முனியாண்டி விடைபெற்று கொண்டான் அதே புன் சிரிப்புடன். முனி, ஜாக்கிரதை, காலையில பொழுது விடிந்ததும் நாங்க வந்து பார்ப்போம். ஆணி குறித்த இடத்தில் அடிச்சிருக்கணும். இங்கேயே சாவடியில் ஒரு மணி வரை காத்திருக்கோம். வந்திடு, பிறகுதான் வீட்டுக்கு போவணும். என்னமோ மனதுல தடம் புரண்டுச்சுன்னா திரும்பிடும். அதுக்காகவே எக்கச்சக்கமா மாட்டிக்கிடாதே. ஏதோ விளையாட்டு பந்தயம், உசிருக்கு வினையாயிடப்படாது. முத்தையாவின் குரலில் இப்போது இறக்கத் தோணியிருந்தது. முனியாண்டி, என்ன என்ன மிரட்டுற? சரியா பதினொன்னரைக்கு பார்த்துக்கவே ஆளே வர்றேன் என்று கூறிவிட்டு இருட்டோடு ஐக்கியமானான். முனியாண்டி போகிற போக்கில் மீண்டும் கேலியாக சிரித்த சிரிப்பு செங்கப்படையனை ஏதோ செய்தது. நண்பர்கள் சீட்டுக்கட்டை பிரித்து கொண்டு சாவடியில் உட்கார்ந்திருந்தனர். ஆனால் ஆட்டம் ஓடவில்லை. இந்நேரம் முனியாண்டி எங்கே இருப்பான், என்ன செய்வான் என்ற பேச்சிலே மணி பதினொன்றாகிவிட்டது. முனியாண்டிக்கு தனி நடை ரொம்ப வேகமாக ஓடும். எதிர்பார்த்த நேரத்திற்கு முன்பே மகிழ மரத்தை அடைந்து விட்டான். சுற்றி ஒருமுறை நன்றாக பேட்டரி அடித்து பார்த்து கொண்டான். சோ என்று விழும் அருவி ஓசை, சில்வண்டுகளின் கீச்சு என்ற சப்தம், வேறு ஒன்றும் ஒலி இல்லை. காற்றில் சில முதிர்ந்த இலைகள் உதிர்ந்தன, சில படபடத்தன. மரத்தையும் அதன் அமைப்பையும் லைட் அடித்து மனதில் நன்கு பதிய வைத்து கொண்டான். செங்கப்படையனை நினைத்த போது அவனது அப்பாவி நம்பிக்கையும் நினைவுக்கு வந்தது. முனியாண்டி தனக்குள் சிரித்து கொண்டான். திடீரென்று அவனுக்கு நல்ல பிளான் தோன்றியது. இருட்டில் மரத்தில் ஏறி ஆணி அடிப்பதை விட மரத்தில் வெளிச்சம் படும்படி பேட்டரியை சாய்வாக வைத்து சுவிட்சையும் போட்டுவிட்டு ஏறினால் என்ன? யாரோ அடுப்புக்கல்லால் கூட்டி வைத்திருந்த இரண்டு குண்டு கற்களுக்கு இடையே பேட்டரியை சாய்வாக சார்த்தி வைத்து பார்த்தான். அவன் ஆணி அடிக்க வேண்டிய இடத்தில் ஸ்பஷ்டமாக வெளிச்சம் இருந்தது. தனது பிளானை நினைத்து தானே மகிழ்ந்து கொண்டான். தரையிலிருந்து சாய்வாக வைக்கப்பட்ட பேட்டரி எரிந்து கொண்டிருந்தது. அதன் வட்ட வடிவமான ஒளி விரிவு மரத்தின் குறிப்பிட்ட கிளையில் போதுமான அளவு விழுந்தது. முனியாண்டி அரைவேட்டியை வரித்து கட்டிக்கொண்டு மரத்தில் ஏற ஆயத்தமானான். சுத்தியலை மடியில் சொருகி கொண்டான். ஆணியை சட்டைப்பைக்குள் போட்டு கொண்டான். சுற்றுமுட்டும் ஒரு முறை கண்ணோட்டம் விட்டுவிட்டு மரத்தில் ஏறினான். மூன்று கிளைகளை பிரியும் மரத்தின் நடுமையமான ஓரிடம் அவன் ஆணி அடிக்க வேண்டியதாகும். அந்த இடம் நிற்க வசதியற்று கப்பும் கவருமாக மண்டி கிடந்திருந்தது. அப்படியே சமாளித்து கொண்டு ஏறி அதே இடத்தில் வந்து விட்டான். அப்போது பேட்டரி அதற்கு வெளிச்சத்தின் மூலம் நல்ல உதவி செய்தது. பையிலிருந்து ஆணியை எடுத்தான். காரியம் முடிய போகிறது என்ற சந்தோஷத்தில் இதயம் வெகு வேகமாக அடித்து கொண்டது.
ஒன்று இரண்டு மூன்று ஆணியை இறுக அடித்தாகிவிட்டது. பச்சை மரம் ஆணி உள்ளிறங்க கேட்கவா வேண்டும்? சட்டை நுனி சிக்கிக் கொண்டிருந்ததை எடுப்பதற்காக சுத்தியலை தலைக்கு நேரே கவட்டை போலிருந்த இரண்டு கவடுகளுக்கிடையே தொங்கவிட்டான். சிக்கலை எடுத்தாகிவிட்டது. இதயம் அளவு கடந்த வேகத்தில் அடித்து கொண்டிருந்தது. அந்த வேகத்தில் சுத்தியலை தொங்கவிட்டதை அவன் மறந்து விட்டான். இறங்குவதற்காக அடுத்த கொப்பில் காலை வைத்தான். வேஷ்டி கிழிந்தது. பின்னாலிருந்து யாரோ பிடித்து இழுப்பது போன்ற உணர்ச்சி. பட்டென்று மண்டையில் ஒரு அடி சுத்தியல் குறிப்பார்த்து வைத்தாற்போல் மண்டையில் விழுந்தது. அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. பக்கத்து பலாமரத்து பொந்திலிருந்து கோட்டான் ஒன்று கிரீச்சிட்டது. அதே சமயம் மரத்திலிருந்து நேராக விழுந்த மகிழங்கொட்டை ஒன்று சொல்லிக்கொண்டே விழுந்தாற்போல் பேட்டரியின் அமுக்கு சுவிட்சின் மேல் விழுந்தது. விளக்கு அணைந்து விட்டது. சிறு கொட்டையானாலும் உயரத்திலிருந்து விழுந்த அதிர்ச்சியால் கல் விலகிவிட்டது. லைட்டு கீழே உருண்டது. எல்லாம் கண்மூடி திறப்பதற்குள் நடந்துவிட்டன. முனியாண்டி பிணமாக தொங்கினான். காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கப் போகிறோம் என்ற பயமில்லாத சந்தோஷத்தில் தன்னை மறந்திருந்த முனியாண்டி ஆணி அடிக்கும்போது முன் தானையாக தொங்கிக் கொண்டிருந்த தன் வேஷ்டியையும் வைத்து நன்றாக இறுக்கி அடித்திருந்தான். கீழே இறங்க திரும்பும்போது பின்னே பிடித்து இழுத்ததும் அவன் மரத்தோடு வைத்து அடித்திருந்த வேஷ்டி முந்தானையே. ஏதேதோ நண்பர்கள் சொன்னதெல்லாம் கண் முன் வந்தன. கண் அரண்டு விட்டது. கோட்டான் கத்தியது சுத்தியல் மண்டையில் விழுந்ததும் பேட்டரி அணைந்து உருண்டதும் ஒரே சமயத்தில் நடந்துவிட்டன. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதையா அத்தனை சம்பவங்களும் ஒன்று கூடி அவனுக்கு ஏதோ ஒரு பயங்கர உருவத்தை முன் நிறுத்திவிட்டன. அத்தனை நேரம் இருந்த அசட்டு துணிவு ஓடிவிட்டது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெய்தானே. திடீரென்று அதிர்ச்சியில் மூச்சு நின்றுவிட்டது. முந்தானை பிடிப்பும் மரக்கிளையில் அடர்த்தியும் அவனை அப்படியே தாங்கிக் கொண்டன. முனியாண்டி உயிரற்ற சடலம் மகிழ மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. உருண்டு போன பேட்டரி கல்லில் கட்டிலும் அடிபட்டு கண்ணாடி உடைந்து போய் ஒரு மூலையில் பாறை இடுக்கில் தடுக்கப்பட்டு கிடந்தது. கீழே விழுந்த சுத்தியல் மரத்தடியில் இருந்த பிள்ளையாரின் மூக்கை கொஞ்சம் பெயர்த்து விட்டு பக்கத்தில் விழுந்து கிடந்தது. காற்று ஹோவென்று அடித்து கொண்டிருந்தது. பிளாவடி ஒரு உண்மை துணிச்சல்காரனை அவன் கையால் நடந்த தவற்றை கொண்டே உயிரை வாங்கிவிட்ட பெருமையை அந்த காற்று அறிவித்தது போலும். பலா பொந்திலிருந்து கோட்டான் தைரியமாக இன்னும் கிரீச் கிரீச் என்று சாவு சங்கீதம் பாடிக்கொண்டிருந்தது. மணி இரண்டே முக்காலாகிவிட்டது. இங்கே சாவடி நண்பர் கூட்டம் நிலை கொள்ளாமல் தவிர்த்தது. பய மாட்டிக்கிட்டானோ? செங்கப்படையன் சந்தேகத்தை துணிந்து வெளியிட்டான். சேச்ச, அப்படி சொல்லாத அன்னை, தூக்கம் விரிச்சா இருந்திருக்கும். முனி வீட்டுக்கு போயிருப்பான். முத்தையா இப்படி சொல்லவும் சிலர் அதை ஆமோதித்தனர். வேறு சிலர், அண்ணாச்சி என்ன இருந்தாலும் நாம் இனிமே இப்படி இருக்கிறது நியாயமில்லை. முனி வீட்டுக்கு ஆள் அனுப்பி விசாரிச்சுக்கிட்டு ஆகிறதை செய்யணும் என்றான். முனி வீட்டுக்கு ஆள் அனுப்பப்பட்டான். கடைசியில் போன ஆள் திரும்பினான். கையை விரித்து விட்டான்.
சாவடியை வெளிச்சம் செய்து கொண்ட அந்த ஒட்டை அரிக்கேன் லாந்தரில் எண்ணெய் ஊற்றிக்கொண்டு வேகமாக பிளாவடியை நோக்கி புறப்பட்டது அந்த கோஷ்டி. அவர்கள் பயத்தின் பரபரப்பு காணப்பட்டது. செங்கப்படையனுக்கு வாய் அடைத்து போனது. பேச தோன்றவில்லை. முத்தையா துடி துடித்தான். நண்பர்கள் கூட்டம் நாலு மணிக்கு பிளாவடியை அடைந்தது. அங்கே கண்ட காட்சி காண சகிக்கவில்லை. பய பிள்ளையார் மூக்கை உடைச்சிக்கிட்டு மரத்திலே ஏறியிருக்கான். எச்சினி சும்மா வந்தாலே விடமாட்டாளே, சாமியை உடைக்க வேற செய்திருக்கின்றான். எதிர்பார்த்ததுதானே இப்படி நடக்கும்னு செங்கப்படையனை இவ்வாறு மனதில் நினைத்து கொண்டான். வெளியே சொன்னால் அப்போதிருந்த கோபத்தில் முத்தையன் அவன் கழுத்தை நிறுத்திருப்பான். முனியாண்டி காலம் முடிந்து விட்டது. முத்தையன் தான் உண்மையாக வருந்தியவன். ஆமாம் திருவடியா பிள்ளை, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிந்தது? நான் கேட்டேன். இந்த விடலை பசங்களில் நானும் ஒருவனையா என்றான் பூரிமான் பிள்ளை. பூந்துரையக்காரனான பூரிமான் பிள்ளையிடம் விடைபெற்று கொண்டு நான் எழுந்தேன்.